ஓம் சக்தி. அம்மா, நான் என்ன தவறு செய்தேன்? என் வாழ்க்கையில் மட்டும் அடுத்தடுத்து நான் எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது நல்ல மாற்றமாக இருந்தால் நான் நிச்சயமாக அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வேன். ஆனால் அது என் வாழ்க்கையை சாய்க்கும் அளவிற்கான மாற்றமாக இருக்கிறதே. எதற்காக அம்மா இவ்வளவு சோதனைகளை எனக்கு நீங்கள் தருகிறீர்கள்? எனக்கு மற்றவர்கள் செய்த தவறு, துரோகம் என்று சுற்றி இருப்பவர்களுக்கு யாருக்குமே தெரியவில்லை. நான் யாருக்கும் எந்த தவறும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை. ஆனால் தவறு செய்தவர்கள் என்னமோ உத்தமர்கள் போல சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என் மீது வீணாக பழி போட்டுக்கொண்டு என்னை குற்றவாளியாக நினைக்கிறார்கள். நினைப்பது மட்டுமல்ல, மற்றவர்களிடம் நான் தான் குற்றவாளி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று உங்களுக்கு தெரியும் தானே அம்மா? இருந்தும் எதற்காக என் மனதில் இத்தனை வலிகளை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன் என்று நான் அறியவில்லை அம்மா. நான் இதுவரை நல்லது மட்டுமே செய்தேனே. யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காமல், யார் மனதையும் காயப்படுத்தாமல் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஓடி ஓடி நல்லதை மட்டும்தானே நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால் தான் என் வாழ்க்கையில் இவ்வளவு துன்பங்களை நீ கொடுக்கிறாயா அம்மா? ஒருவேளை மற்றவர்களைப் போல நானும் சுயநலமாக இருந்து கொண்டு அடுத்தவர்கள் என்ன செய்தால் என்ன, அவர்கள் வாழ்க்கை எப்படி போனால் எனக்கென்ன என்று நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் எண்ணி செய்திருந்தால் என் வாழ்க்கை என்னமோ நன்றாக இருந்திருக்குமோ அம்மா என்று நீ என்னை கடிந்து கொள்கிறாய், அப்படித்தானே? தங்கமே, கலங்காதே. உன் மனதில் கபடம் எதுவும் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் நீ எவ்வளவு நல்ல குணம் படைத்த ஒரு உயிர் என்று. பொறுமையாக காத்திரு. உனக்கு துரோகம் செய்தவர்களை என்னிடம் விட்டுவிடு. உனக்கு துரோகம் செய்துவிட்டால் அவர்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ எதற்காக ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்? இன்று அவர்கள் வாழும் வாழ்க்கை நிரந்தரமானது என்று நீ நினைக்கிறாயா? அவர்கள் உன்னை குற்றவாளியாக நிறுத்திவிட்டார்கள் என்று நீ ஒவ்வொரு நாளும் வலிக்கிறதே வலிக்கிறதே அம்மா என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, உன் மனதில் இவ்வளவு வலியை கொடுத்த அவர்கள் எப்படி நன்றாக இருப்பார்கள்? நிச்சயமாக அவர்களுக்கென்று ஒரு நேரம் வரும் தங்கமே. அப்பொழுது அவர்கள் செய்த தவறுக்காக அவர்கள் நிச்சயமாக மனதளவில் கஷ்டப்படுவார்கள். உனக்கு ஆறுதல் என்று சொல்ல உன் அம்மா நான் இருக்கிறேன். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஒரு நல்ல உறவு கிடைக்காமல் நிச்சயமாக அவர்கள் அனைத்தையும் இழந்து நிற்பார்கள். யார் ஒருவர் நல்லது செய்தவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறார்களோ, நல்லது செய்தவர்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ, நல்லது செய்தவர்களை மற்றவர்களிடம் குற்றவாளி என்று சொல்கிறார்களோ, அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் செய்த தவறுக்காக வருந்திதான் ஆக வேண்டும். இது யாராக இருந்தாலும் சரி, என் பிள்ளை நீயாக இருந்தாலும் சரி, நீ நல்லவராக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். அந்த சந்தோஷம் நிலைத்திருப்பதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்றால், நீ செய்த நல்லது மட்டும்தான். உனக்கு துரோகமே செய்தால் கூட அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எவ்வளவு தாங்க முடியாத வேதனைகளும் சோதனைகளும் வந்தாலும் சரி, அதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும் என்றால் அதற்கு உனக்கு நான் உதவியாக இருப்பேன். அதனால் இனி எப்பொழுதும் நீ சிறுபிள்ளைத்தனமாக நான் நல்லது செய்யாமல் இருந்தால் நன்றாக இருப்பேனோ என்று என்னிடம் வந்து கேட்காதே. அவர்கள் நல்லது செய்யாமல் இருந்தும் இன்று நல்லவர்களாக இருக்கிறார்களா? உன் மனதில் நல்லவராக அவர்கள் இல்லை, அப்படித்தானே? மற்றவர்கள் மனதில் நல்லவர்கள் போல் வேடம் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருப்பது போல் தோன்றினாலும் ஒரு சில காலங்களில் அவர்களின் வாழ்க்கை நிச்சயமாக யாராலும் பார்க்க முடியாத அளவிற்கு துன்பமாக மாறும். ஏனென்றால் அவர்கள் செய்த கர்மாவை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தை அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் சந்தித்தே ஆக வேண்டும். நிச்சயமாக அவர்களுக்கு துரோகம் செய்ய ஒரு உறவு காத்து கொண்டுதான் இருக்கின்றது. யார் என்ன செய்கிறார்களோ அது அவர்களுக்கு நிச்சயமாக திரும்பத்தான் செய்யும். அவர்கள் கஷ்டப்படுவதை நீ கண்கூடாய் பார்க்கத்தான் போகின்றாய். பின்பு எதற்காக இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? தங்கமே, அமைதிதான் உனக்கு மிகப்பெரிய சொத்து.
அதை உன்னை மதிக்காதவருக்கு செலவழிக்காதே. நான் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பாடம் புகட்டுவேன். என்னை வழிபட்டு தான் கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் உனக்கு ஏனோ தெரியவில்லை, அவ்வப்பொழுது என் மீது வருத்தமும் கோபமும் அதிகமாக வந்துவிடுகிறது. உன் அம்மா என் மீது தானே கோபத்தை காட்ட முடியும் என்று நீயும் அளவுக்கு அதிகமாக என் மீது கோபப்படுகிறாய். தங்கமே, என்னதான் கோபப்பட்டாலும் ஒவ்வொரு முறையும் அம்மாவை தேடி வந்து விடுகிறாய் அல்லவா? அது நிச்சயமாக உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா? உன் வாழ்க்கைக்கு யார் கெடுதல் நினைத்தார்களோ, உன்னை யார் தப்பானவர்கள் என்று சொன்னார்களோ, அவர்கள் நிச்சயமாக மனம் திருந்தி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். அந்த நாள் தொலைவில் இல்லை தங்கமே. அந்த நாள் உனக்கு அருகில் நெருங்கிவிட்டது. நிச்சயமாக நீ சந்தோஷமாக இருப்பாய். கூடிய விரைவில் உன் கவலைகளை அனைத்தும் மறந்து நீ மனமகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உனக்கு துணையாக உன் அம்மா ஒவ்வொரு நாளும் உன் அருகில் இருந்து கொண்டு உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன் தங்கமே. நல்லது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இனி நடக்கும்.